வாழ்க வளமுடன். இன்று ஒரு தகவல் நிகழ்ச்சியில் இன்றைக்கி நான் ஹனுமானை பற்றி தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஹனுமான் ராமரோட சிஷ்யர் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் ரொம்ப நல்லா தெரியும். ராமாயணத்தில் மிக முக்கியமான பாத்திரமான இவருக்கு மாருதி ஆஞ்சநேயர் அப்படிங்கிற பெயர் உண்டு. இவரை சிரஞ்சீவின்னு சொல்கிறாங்க. நமக்கு நல்ல கரேஜ் வரணும். நம்ம பசங்க கொஞ்சம் சேட்டை பண்ணுறாங்க, இல்லை பசங்க கொஞ்சம் சொன்னோடி கேட்காம இருக்கிறாங்கன்னா பாட்டிலாம் என்ன சொல்லுவாங்கன்னா, நாற்பத்தெட்டு நாள் அனுமாருக்கு போய் விளக்கேற்று, அப்போனா எல்லாம் நல்லபடியாக நடக்கும்னு சொல்லுவாங்க. அதுவும் கண்டிப்பாக நல்லபடியாக நடக்கும். இது ஒன்று. இன்றைக்கி ஒரு புதிய தகவல் என்னென்னா, வெளிநாடு செல்கிறதுக்கு நிறைய பேர் படிச்சுட்ருப்பீங்க இல்லையா? அப்படி வெளிநாடு செல்லணும் அப்படின்னு விரும்புகிறவங்க சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் கோயிலில் போய் விளக்கேற்றி மனமுருக அவரை வேண்டிட்டு அவரை ஒரு பதினோரு சுற்று சுற்றிட்டு அதற்கு பிறகு நீங்கள் நல்லா படித்து எப்படி போகணுமோ அப்படி நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெளிநாடு செய்ய செல்லக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்னு ஆன்மீகத்தில் சொல்லப்பட்டிருக்கு. செய்து பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்து ஒரு சூப்பரான தகவல் நிகழ்ச்சியில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் காத்துக்கிட்டுருங்க. டாடா, பாய்.